என்ன மக்களே, திவ்யாவுக்கு சரியான ரோஸ்டாமே. discipline, Decorum, body shaming இதை பற்றியெல்லாம் என்னமோ சொல்லிட்டு போனியம்மா, ஆனால் நீ வீட்டுக்குள்ளே போய் என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க என்னென்ன பதில் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இல்லை சார், நான் பண்ணல சார், நான் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை சார், நான்லாம் பாடி ஷேமிங்க்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆள் சார், நானெல்லாம் அப்படிலாம் பேசவே மாட்டேன் சார் அப்படின்ற மாதிரிலாம் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக திவ்யா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக லாஸ்ட் வீக் உள்ளர வரும்போது என்ன தெரியுமா சொல்லிட்டு வந்தாங்க? சார், இந்த ஓல்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, கொஞ்சம் கூட discipline இல்லை சார் அவங்களுக்கு, அப்புறம் Decorum சுத்தமாக இல்லை சார், அப்புறம் இந்த சபை நாகரிகம்னு ஒன்று சொல்லுவோம்ல சார், அது சுத்தமாக கிடையாது சார், ஒரு ஓஸ்ட்டு சார், நீங்கள் உங்களை நிப்பாட்டி வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க சார், எவ்வளோ ஒன்று இதாக இருக்கணும் பாருங்கள் சார், சரியில்லை சார் இந்த பசங்க, அவங்களாம் நான் உள்ளே போனேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பாருங்கள், அப்படியே டிசிப்ளின்னா என்ன, டெக்கோரம்னா என்ன அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு அப்படியே ஸ்டீச் பண்ணி அப்படியே வந்து ப்ரீச் பண்ணி வேறு லெவல் ஆக்குறேன் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்கள் வந்து உள்ளர போனாங்க. சரி, உள்ளர போய் சில சம்பவங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. இதில் விஜய் சேதுபதி என்ன தெரியுமா சொல்லி அனுப்பிச்சிருப்பாப்புல, அப்பாடா எனக்காக பேசுறதுக்காக வந்திருக்கிற ஒரே பெண்மணி நீதாம்மா, நீயாச்சும் பேசி என்னை வந்து காப்பாற்று இவனுங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அனுப்பிச்சிருவாப்புல நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்களை. ஸோ அதை தொடர்ந்து அவங்க உள்ளர போயிருப்பாங்க. ஸோ போன உடனே சரியான சர்ப்ரைஸு என்ன தெரியுமா, அடுத்த நாளே கேப்டன்சி. பா, யாரு கட்டிக்க சொல்லுங்க பார்க்கலாம், லக்கு வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டு வந்த உடனே கேப்டன்சி, அட்டேப்பா discipline Decorum இதுக்கப்புறம் வர்றா வேற லெவலில் தெரிக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கேப்டன்சி பதவி ஏற்றுனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல். முதல் விஷயம் பாடி ஷேமிங் யாரையும் யாரும் பண்ணக்கூடாது. இரண்டாவது விஷயம், ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா கான்வர்சேஷனாக மட்டும்தான் இருக்கணும், அது எலாபரேட் ஆகி வேற கட்டத்துக்கெல்லாம் போகக்கூடாது. சொல்லப்போனால் சண்டை அடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து அடிச்சுக்கிறது, ஒச்சிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. அதே போல் லிவிங் ஏரியா அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா பிக் பாஸ் மட்டும்தான் பேசணும், அதை தவிர்த்து நம்ம பேசுகிறோன்னா வேறு யாரும் பேசவே கூடாது. மறுபடியும் மறுபடியும் பேசுறது, கான்வர்சேஷனை பில்டப் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து போட்டாங்க. டிசிப்ளினை கடைப்பிடிங்க, டெக்கோரமை கடைப்பிடிங்க, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செமையான ரூல்ஸ் எல்லாம் வந்து போட்டாங்க. நான் ஃபயர் விட்டேன் அன்னைக்கெல்லாம். திவ்யா கணேஷ் திவ்யா கணேஷ் சூப்பருங்க, அடித்து தும்சம் பண்ணுறாங்க. இதை தாங்க சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்கலாம் கெட்டவங்க தான், அந்த கெட்டவங்களில் யார் ஓரளவுக்கு நல்ல கெட்டவங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து தான் ரிவ்யூ பண்ண வேண்டியதாக வந்துருந்தது. சரி ஓகே, இந்த பொண்ணு வந்திருக்கே, வெறித்தனமாக டிசிப்ளினா என்ன, டெக்கோரம்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் பேசுதே, அப்போ நம்ம செம்மையாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா அடுத்த நாள் காலையிலே பார்வதி கூட சண்டை. சரி, சண்டை போட்டாங்க சரி, அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணாங்க பாருங்கள். எப்படி தெரியுமா? எஃப்ஜே அவர்கள், அதுக்கப்புறம் சபரி, கனியக்கா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது எபிசோடில் வந்திருக்காது, லைவில் மட்டும்தான் இருந்துச்சு. ஓகேங்களா? என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? எஃப்ஜே சொல்லியிருப்பாப்புல, கூப்பிட்டு அந்த மூஞ்சை நசுக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. எப்படி கூப்பிட்டு அந்த பொண்ணை மூஞ்சி நசுக்குங்க அப்படின்னு சொல்லி பார்வை வந்து எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்போது நம்ம அக்கா திவ்யா இருக்காங்கல்ல, டிசிப்ளின் டீச்சரு, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? ஆல்ரெடி அந்த மூஞ்சி நசுங்கின மூஞ்சி மாதிரி தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரே சிரிப்பு எல்லாருக்கும், நசுக்குன மூஞ்சி நசுங்கின மூஞ்சி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போது this is called what? Body shaming. அதுக்கப்புறம் சரி அதை கூட விடுங்க. அப்புறம் ஏதோ டெக்கோரம் டெக்கோரம்னு வந்து சொன்னாங்கங்க. அந்த டெக்கோரத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக பண்ணாங்க பாருங்கள், துஷார் கூட ஒரு பிரச்சனை. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன தெரியுமாச்சு, கெஸ்டெல்லாம் கூப்பிட்டு என்னங்க உங்கள் எம்ப்ளாயிஸ் வந்து இன்னும் எழலையா, என்ன நாய் குறைக்குது, ஒரு ஆர்கனைஸராக நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு எந்த பவருமே இல்லையா, நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க, கரெக்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கெஸ்ட்டு கூப்பிட்டு சொல்லுவாப்பில். யார்? தீபக்கு. சரி, இந்த அக்கா மடமடான்னு போயிட்டு ஒரு கத்து கத்துது பாருங்க ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுக்கிட்டையும், எட்டெல்லாம் வாங்க, 5 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே சட்டையை மாற்றிட்டு பேண்ட்டை போடுறீங்களோ இல்லையோ வந்து நிற்கணும், இல்லைன்னா அவ்வளோதான், விருப்பம் இருந்தால் உள்ள இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசிப்ளின் டீச்சருக்கு ஏதோ ஒன்று, அதாவது பிக் பாஸ் உடைய கையால் மாதிரி நினச்சிட்டாங்களா, இல்லை பிக் பாஸ் இவங்க தான் அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரியல. எப்போ கோவம் வந்தாலும் சரிங்க, உடனே வந்து ஒன்று பிடிச்சா உள்ள இரு, இல்லைன்னா வெளியே போயிடு, ஒன்று பிடிச்சா இந்த டாஸ்க்கை செய், இல்லைன்னா வெளியே போயிடு, இல்லை ஒன்று இருந்தால் இரு, இல்லைனா யூனிஃபார்மை கழட்டி போட்டு வெளியே போயிடு, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தடவைக்கு மேலே வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னமோ இவங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு நினப்பு இருக்கா அப்படின்றது தெரில. சரி, அந்த இடத்துல அப்படி ஒரு கத்த வேண்டிய அவசியமே இல்லை, அப்படி வந்து கத்துறீங்க. சரி, துஷார் வந்து அக்கா நான் அக்கா நேற்றுக்கு கூட வந்து குளிக்கலக்கா, 24/7 வந்து டாஸ்க் வந்து போகுது, நான் வந்து இப்போ ஒரு வேளை குளிக்காமல் வந்துட்டேன் அப்படின்னா லேட் ஆகிடும், லேட் மீன்ஸ் எப்போ இந்த டாஸ்க் முடியும்னு தெரியாது, அது வரைக்கும் என்னால் குளிக்காமல் இருக்க முடியாது, நான் குளிச்சுட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு துஷார் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. போய் அம்பலா அக்கா அக்கா சாரிக்கா ப்ளீஸ்க்கா அக்கா அக்கா அக்கான்னு கெஞ்சுறான். அதுக்கு ஏன்க்கா கத்துறீங்க? முடியாது சார், முடியாது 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 அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க பாஸ். துஷாருக்கும் வந்து அங்கே ஒரு பெரிய சண்டே வந்து நடந்துச்சு. This is called decorum. மூன்றாவது விஷயம், விக்ரம் அவர்களை வந்து பாடி நகர்ந்து வருது பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பாடி ஷேமிங்கில் சேராது. ஓகேவா? அதாவது பாடி நகர்ந்து வருது அப்படின்னு சொல்லி விக்ரம் முன்னாடி விக்ரமையே சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பாடி ஷேமிங்கில் சேராது, அதை கூட விட்டுருவோம். அடுத்ததான் மூணாவது நாள்னு நினைக்கிறேன், சாண்ட்ரா அவர்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து இதை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க. சாண்ட்ரா அவர்கள் ஒரு டாஸ்க் வந்து விளையாடிட்டு இருக்காங்க உள்ளர இருந்துட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க எதெல்லாம் நமக்கு வாய்ப்பாக கிடைக்குமோ அதெல்லாம் பயன்படுத்தி எப்படியாவது அந்த டாஸ்க்கை வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து இருந்தது. சரி, உங்களை மேனேஜர் பதவியிலேருந்து தூக்குனாங்க. ஏன் தூக்குனாங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப அரகண்ட்டாக நடந்துக்கிட்டீங்க, ரொம்ப சத்தம் போட்டீங்க, கத்துனீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு டிசிப்ளினே இல்லை, சுத்தமாக டெக்கோரமே கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள மேனேஜர் போஸ்ட்லேருந்து வந்து தூக்குனாங்க. யாராக இருந்தால் என்னங்க இருக்குது, எல்லாரையும் பிடிச்சி தாச்சி பூச்சின்னு வந்து கத்துனாக்கா யாருக்கு கோவம் வராமல் இருக்கும்? சரி, நீங்களே ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிற இடத்துல சூப்பர்வைசரோ இல்லை வந்து மேனேஜரோ கற்று கத்துன்னு காட்டு கற்று கத்துனா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேனேஜர் போஸ்ட்லேருந்து இறக்கி விட்டாங்க. சரி, அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் சாண்ட்ரா வந்து சீக்ரெட் டாஸ்கில் வந்து உள்ளார இருக்காங்க. அவங்க சீக்ரெட் டாஸ்கில் இருக்காங்க. சரி, அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டுன்னு போகலாம். இல்லை சரி, நம்மளுடைய தலைமையில் தான் எதுவுமே பண்ணல, அட்லீஸ்ட் இந்த தலைமையாவது ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். இல்லை வேலை செய்யாமல் கூட இருந்துட்டு ஏதோ ஒன்று, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, எனக்கு மைண்ட் வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி சாண்ட்ரா ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட கூட்டு சேர்ந்து எல்லா வேலையும் பண்ணி விட்டுட்டு கடைசியாக எல்லாரும் முன்னாடி போயிட்டு எல்லாம் உங்களால் தான் நடந்துச்சு, நீங்கள் ஏதோ விக்ரம் வந்து அன்பானவர் பண்பானவர் தலைமை தாங்குவார் அப்படி இப்படின்லாம் வந்து கதை விட்டீங்க, கடைசியாக அவரை தூக்கி கீழே இறக்கிட்டீங்களே மேனேஜர் போஸ்ட்லேருந்து, எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான் அப்படின்ட்டாங்க. அடாங்கொய்யால சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்வதியும் விக்ரமும் அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்மையாக போயிட்டு இருந்தது. சாண்ட்ரா வந்து சீக்கிரட் டாஸ்க்காக ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சுட்டு அப்படியே திவ்யா உள்ளர புகுந்து மொத்தத்தையும் கொலாப்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அடித்து நவுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. திவ்யா அடித்து நவுத்திட்டாங்க. கடைசியாக இவங்க போய் எல்லாரும் முன்னாடி என்ன சொல்கிறாங்க, எல்லாம் உங்களால் தான் ஆகுறது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் வெக்ஸ் ஆகி போச்சு. எனக்கும் வெக்ஸ் ஆகிடுச்சு. ஐயோ என்னடா இந்த பொண்ணு எல்லா வேலையும் செஞ்சுட்டு மொத்த பழியும் தூக்கிட்டு போய் ஹவுஸ்மேட்ஸ் மேலே போட்டுச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்து இருக்குது. அப்புறம் அந்த வார்த்தைகளை மேனிப்புலேட் பண்ணுறதுல திவ்யா ரொம்ப கெட்டிக்காரியாக வந்திருக்காங்க. அந்த இடத்துல 10 பேர் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கம்ருதீனை குழப்பி கம்ருதீன் மேலே குதிரை ஏறி கடைசியாக கம்ருதீனை போட்டு தள்ளிட்டு தான் வெளியே வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சீன் நேற்று நடந்துருச்சு. கம்ருதீன் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அவங்க வந்து கேப்டன்சியில் இருக்கிறதுனால அவங்கள வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகேப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி திவ்யாவுக்கு கருத்தை வந்து சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னமோ நான் வந்து அவர்கிட்ட ரொம்ப அப்ரோச் பண்ணேன், அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணி பேச ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க வந்து சுத்தமாக முகம் கொடுத்து கூட வந்து பேச மாட்டேங்கிறாங்க, எப்போ பேசினாலே வந்து முகத்தை திருப்பிக்கிட்டு பேசாமலே போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொன்னாப்புல. அதுக்கு நம்ம அக்கா இருக்காங்கல்ல, ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, அது வேற லெவல் ரியாக்ஷன், வேற லெவல் ரியாக்ஷன். என்ன அதுக்கடுத்த கமருதீன் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொன்னாப்புல, நம்மளை பார்த்தாவே ஏதோ கொள்ளைக்காரனை பார்க்குற மாதிரி இருந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி, நம்மளை பார்த்தாவே கொள்ளைக்காரனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாப்புல. It's means என்னென்னா, கமருதீனை பார்த்தா திவ்யாவுக்கு வந்து கொள்ளைக்காரனை பார்க்குற மாதிரி வந்து இருக்குது அப்படின்றதான் மீனிங். ஆனால் நம்ம திவ்யாக்கா என்ன தெரியுமா சொன்னாங்க, என்னது அழகியா, இந்த உலக அழகியா, ஆமாம் நான் எனக்கு அழகிதான் என்னப்போ அப்படின்னு சொல்லி உடனே மாற்றுறாங்க. அவர் சொன்னது கொள்ளைக்காரன்னு சொல்லி, இவங்க சொல்கிறது உலக அழகின்னு சொல்லி. ஏய் இந்த கேப்பில் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் பண்ண பார்க்குறிய, நீயே ஒன்று வந்து இது பண்ணிக்கலான்னு பார்க்குறியான்ற மாதிரி இருந்திருந்தது. சரி, அதை விடுங்க. சபரி ஒன்று சொல்லிட்டு இருப்பாப்புல மனுஷன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஐடியாவெல்லாம் சொல்லிட்டு இருப்பாப்புல. அவர் பேசுகிறதே கஷ்டம். அவர் சொல்லிட்டு இருக்கும்போது கீழே பார்க்குறது, இந்த மாதிரி என்ன தலையை வந்து கீறுறது, அப்புறம் வந்து அந்த மயக்கை போட்டு நோண்டுறது அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகளை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் போட்டு வெளுத்து வாங்கியிருக்காப்புல விஜய் சேதுபதி. கண்டிப்பாக இதெல்லாம் பேசும் பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வீடியோக்களில் சொல்கிறோம். ஆனால் எவனும் கேட்க மாட்றான். சரி, ஓகே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.